ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் nifty மண்டே எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியோட ரிசல்ட் வந்து இருந்தது. ஸோ இதை பேஸ் பண்ணி மண்டே வந்து ஒரு நல்ல ஒரு ரேலி இருக்கிறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்டாக வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர்றது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்துடலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிடலாம். ஓகே, ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு twenty three thousand five hundred அப்படிங்கிறதுல கால் அண்ட் புட்டில் வந்து ஓஐ வந்து அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி twenty three thousand six hundred அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷன் கம்மியாக இருக்குது, கால் ஆப்ஷன் அதிகமாக இருக்குது. செவன் ஹண்ட்ரட் எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து கால் ஆப்ஷன் அதிகமாக இருக்குது. எயிட் ஹண்ட்ரட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எயிட் ஹண்ட்ரடில் வந்து கால் ஆப்ஷன் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் அப்படிங்கிறதும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் கால் சைடில் வந்து அதிகமாக இருக்குது. ஓகே, ஸோ இப்போ இந்த டேட்டாவை வச்சு நமக்கு வந்து ஆக்டிவ் கான்ட்ராக்டில் என்ன ரேஞ்ச் இருக்குது அண்ட் ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணியும் நம்ம வந்து எப்படி ரேஞ்சை வந்து ப்ரிடிக்ட் பண்ணுறோம் அண்டு எந்த லெவலை வந்து பிரேக் அவுட் பண்ணால் நமக்கு வந்து வாய்ப்பு இருக்குது அப்சைட், அல்லது லோவில் வந்து எந்த லெவலை வந்து எந்த ஆப்ஷன் வந்து பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா நமக்கு வந்து டவுன் ட்ரெண்டுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி டீப்பாக பார்த்துடலாம். ஓகேங்களா? எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் கொஞ்சம் நீட்டாக அனலைஸ் பண்ணுங்கள். நீங்களும் அனலைஸ் பண்ணுங்கள். நான் சொல்கிறது அப்படிங்கிறத எடுத்துக்காதீங்க, பட் நீங்களும் வந்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்கள். பட் என்னோடய நாலேஜை நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்க்கும்போது நமக்கு மார்க்கெட் வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து twenty three thousand seven hundred அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து ஆக்டிவ் கான்ட்ராக்டில் இதை வச்சு எப்படி கரெக்டாக அந்த லெவல்ஸ் வந்து கிரியேட் ஆகிருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, ஸோ இப்போது நமக்கு வந்து twenty three thousand five fifty நைனில் வந்து மார்க்கெட் க்ளோஸ் ஆகிருக்குது. பட் நமக்கு வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து புட் ஆப்ஷனில் twenty three thousand five hundred இருக்குது. அடுத்து வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் இருக்குது, செவன் ஹண்ட்ரட் இருக்குது, எயிட் ஹண்ட்ரட் இருக்குது, twenty four thousand call option வந்து இருக்குது. ஸோ அப்போ மேக்ஸிமம் வந்து நான் இப்போ மார்க் பண்ணியிருக்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் தான் ஆக்டிவ் கான்ட்ராக்டில் வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். ஏன்னா இதில் தான் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த பர்டிகுலர் கான்ட்ராக்டில் தான் மோஸ்ட் ஆக்டிவாக வந்து ட்ரேட் ஆகிருக்கும். அதனால் ஆக்டிவ் கான்ட்ராக்டில் ஃபீட் ஆகிருக்கும். ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து இப்போது ஒன்று மார்க்கெட் வந்து அப்சைட் போகணும் அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடும் வந்து பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா அப் டு எயிட் ஹண்ட்ரடும், எயிட் ஹண்ட்ரடை பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா நமக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்டும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். ஓகே, ஸோ அதே மாதிரி twenty three thousand five hundred அப்படிங்கிற லெவலை வந்து பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா twenty three thousand three hundred போகிறதுக்கும், த்ரீ ஹண்ட்ரடை பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா நமக்கு twenty three thousand two hundred break out பண்ணுறதுக்கும் நமக்கு போகிறதுக்கு உண்டான சான்ஸ் இருக்கும். ஓகே, அதுக்கு முன்னாடி நமக்கு மார்க்கெட் வந்து எந்த லெவலை வந்து பிரேக் அவுட் பண்ணணும் அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து twenty three thousand seven hundred இந்த ரேஞ்சை வந்து பிரேக் அவுட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஆக்டிவ் கான்ட்ராக்டில் வந்து பார்த்துருவோம். இப்போ ஆக்டிவ் கான்ட்ராக்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஃபஸ்ட்டு சிக்ஸ் கான்ட்ராக்ட் வந்து எடுத்துக்கோங்க. Okay, so first six contract வந்து எடுத்துக்கிட்டோம்னா இதில் வந்து என்னென்ன லெவல்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நம்ம வந்து ப்ரீவியஸாக ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து நம்ம சொல்லியிருந்தோம் நமக்கு என்னென்ன லெவல்ஸ் இருந்தது. Twenty three thousand five hundred put option இருந்ததா, அடுத்து வந்து twenty three thousand six hundred call option இருந்ததா, அடுத்து வந்து twenty three thousand seven hundred call option இருந்தது, eight hundred twenty three thousand eight hundred, அடுத்தது வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் அப்படிங்கிறது இருந்தது. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா ஆக்டிவ் கான்ட்ராக்டில் இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா கால் அண்ட் புட்டு வந்து நமக்கு ஸ்டாடெல்லாம் அமைஞ்சிருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ஃபஸ்ட்டு சிக்ஸ் கான்ட்ராக்டில் ஸ்டாடெல்லாம் நமக்கு வந்து twenty three thousand six hundred அப்படிங்கிறது ஸ்டாடெல்லாம் அமைஞ்சிருக்குது, short straddle. And five hundred அப்படிங்கிறது எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து லோவாக இருக்குது. இருக்கிறதுலே லோ அப்படிங்கிறது twenty three thousand five hundred அப்படிங்கிறது. ஹை எடுத்துக்கிட்டோம்னா twenty three thousand five hundred அப்படிங்கிறது ஹையாக இருக்குது. ஓகே, அடுத்தது வந்து நமக்கு வந்து ஸ்ட்ராங்கெல்லாம் வந்து எது இருக்குது அப்படின்னா twenty three thousand five hundred put ஆப்ஷனும் twenty three thousand seven hundred call ஆப்ஷனும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்ட்ராங்கலாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ முன்னே வந்து நம்ம ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து நம்ம பார்த்துருந்தோம். ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா twenty three thousand five hundred put ஆப்ஷனும் twenty three thousand seven hundred அப்படிங்கிறதும் நமக்கு வந்து ஷார்ட் ஸ்ட்ராங்கலாக இருக்குது. ஸ்டாடலை பொறுத்த வரைக்கும் twenty three thousand six hundred அப்படிங்கிறது ஷார்ட் ஸ்டாடலாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ ஒன்று மார்க்கெட் வந்து டவுன் ஆகணும்னா ஃபைவ் ஹண்ட்ரடை வந்து பிரேக் அவுட் பண்ணணும், இல்லை அப் மூமெண்ட் வந்து கொடுக்கணும் அப்படின்னா செவன் ஹண்ட்ரடை வந்து பிரேக் அவுட் பண்ணணும். ஓகே, இது பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா மார்க்கெட் வந்து ஏதாச்சும் ஒரு டைரெக்ஷன் வந்து பிச்சுக்கிட்டு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஓகே, ஸோ அடுத்தது இப்போ ஆக்டிவ் கான்ட்ராக்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஃபார் ஓடிஎம். ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து ரேஞ்ச் பிரேக் அவுட் அப்படின்னா ஒன்று ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து பிரேக் அவுட் பண்ணணும், அப்படி இல்லைன்னா செவன் ஹண்ட்ரடை வந்து பிரேக் அவுட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து ஒரு ரேஞ்ச் வந்து எக்ஸ்பென்ஷன் வந்து கிடைக்கும். ஓகே, ஸோ இப்போ twenty three thousand eight hundred அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபார் ஓடிஎம். ஓகேங்களா? அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் அப்படிங்கிறதும் ஃபார் ஓடிஎம். அதனால் இந்த ரெண்டு ரேஞ்சை வந்து விட்டுருங்க. ஸோ நமக்கு வந்து இன் பிட்வீன் இருக்கிற ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா லோ வந்து twenty three thousand five hundred அப்படிங்கிறது லோவாக இருக்குது. ஸ்டாடல் வந்து twenty three thousand six hundred அப்படிங்கிறது ஸ்டாடலாக இருக்குது. ஹை வந்து பார்த்தீங்கன்னா twenty three thousand seven hundred அப்படிங்கிறது இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த இந்த மூணு ரேஞ்சை வந்து பிரேக் அவுட் பண்ணணும். ஒன்று டவுன் மூமெண்ட் வரணும்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடை வந்து பிரேக் அவுட் பண்ணணும். அப் மூமெண்ட்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடை பிரேக் அவுட் பண்ணணும். ஸோ இந்த இடத்துல நமக்கு ஸ்ட்ராங்கல் எது இருக்குது, twenty three thousand seven six hundred அப்படிங்கிறது ஸ்ட்ராங்கலாக இருக்குது. ஸோ that நம்ம வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் பேஸ் பண்ணி நம்ம மார்க்கெட்டை வந்து ஜஸ்ட் ஒரு கால்குலேஷன் மூலமாக பார்ப்போம், ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி.
ஸோ இப்போ இதில் வந்து இந்த ரெண்டு ஸ்ட்ரைக்கை வந்து எடுத்துக்கோங்க. Twenty three thousand six hundred call and put. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து low twenty three thousand six hundred put option வந்து லோ வந்து நூ தொண்ணூற்றி எட்டு ரூபா இருக்குது. Twenty three thousand six hundred call option வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு நூற்றி ரெண்டு ரூபா வந்து இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி ஹையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷன் இரநூத்தி முப்பத்தி ஆறு இருக்குது, கால் ஆப்ஷன் இரநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபா இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து எஸ்டர்டே வீடியோவிலும் நம்ம வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தோம், ஒரு இமேஜை வச்சு. நம்ம ரியல் டைம் டேட்டா வந்து நம்ம ஷோ பண்ணக்கூடாது அப்படின்றதுனால. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில டீட்டெயில்ஸ் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ நாளைக்கு நமக்கு மார்க்கெட் வந்து பை மூமெண்டம் வந்து கிடைக்கணும் அப்படின்னா, ஓகே, மார்க்கெட்டில் அப்சைட் மூமெண்டம் வந்து கிடைக்கணும் அப்படின்னா இது வந்து twenty three thousand six hundred call option low வந்து நூற்றி ரெண்டு ரூபா இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த நூற்றி ரெண்டு ரூபா வந்து பிரேக் அவுட் பண்ணக்கூடாது. At the same time put ஆப்ஷனோட high வந்து இரநூத்தி முப்பத்தி ஆறு ரூபா இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து இரநூத்தி முப்பத்தி ஆறு ரூபா வந்து ஹையாக இருக்குது. இது வந்து கால் ஆப்ஷனுக்கு வந்து low. Okay, so call option இந்த லோவை வந்து பிரேக் பண்ணாமல் இருந்து புட் ஆப்ஷன் இந்த ஹையை வந்து பிரேக் பண்ணாமல் இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து அப்சைட் மூமெண்டம் கொடுக்கறதுக்கான சான்ஸ் வந்து நிறைய இருக்கும். அப்போ மார்க்கெட் இந்த ஹையை வந்து பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா ஃபர்தராக நமக்கு வந்து அப்சைட் மூமெண்டம் வந்து ரேலி ஃபார்ம் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ டெல்லி ரிசல்ட் வந்து ஆல்ரெடி அனௌன்ஸ் ஆயிடுச்சு, பிஜேபி வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி இருந்ததுனால் மார்க்கெட் வந்து நல்ல ரேலி ஃபார்ம் ஆகிறதுக்கான சான்ஸ் வந்து இருக்கும். In case twenty three thousand six hundred call option இந்த நூற்றி ரெண்டு ரூபா லோவை வந்து உடச்சி கீழே வந்துருச்சுன்னா மார்க்கெட் வந்து நல்லா டவுன் ட்ரெண்ட் ஆகும். இல்லை மார்க்கெட் வந்து நூற்றி ரெண்டு ரூபாவில் வந்து சப்போர்ட் எடுக்குது அப்படின்னா மார்க்கெட் வந்து நல்லா புல்லிஷ் மூமெண்ட்டும் வந்து இருக்கும். ஏன் இந்த ஹை அண்ட் லெவலை வந்து நான் சொல்கிறேன், இரநூத்தி நாற்பத்தி எட்டும் இந்த இரநூத்தி முப்பத்தி ஆறு ரூபா அப்படிங்கிற இந்த ஹை லெவலை வந்து ஏன் சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு இமேஜ் வந்து காட்டுறேன். ஸோ அதில் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏடிஎம்மாக வந்து twenty three thousand six hundred எடுத்திருக்கோம் call and put. Okay, so O T M வந்து twenty three thousand seven hundred call option and twenty three thousand five hundred அப்படிங்கிறது புட் ஆப்ஷன். ஓகேங்களா? ஸோ இந்தி மணியை பொறுத்த வரைக்கும் twenty three thousand five hundred call and twenty three thousand seven hundred put option. Okay, so இப்போ இதில் வந்து ப்ரீமியம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு ஒரு நாளைக்கும் இவ்வளோ ப்ரீமியம் வந்து இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு ஃப்ரைடே வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது ரூபா ப்ரீமியம் வந்து இருக்கணும். இது எவ்வளோ ப்ரீமியம், இது எந்த ப்ரீமியம் அப்படின்னா ஒரு இந்தி மணி கால் ஆப்ஷன், ஒரு இந்தி மணி புட் ஆப்ஷன், இது ரெண்டுத்தையும் கூட்டி ரெண்டால் டிவைட் பண்ணிக்கிற வர்ற பிஇபி லெவல் தான் இரநூத்தம்பது. ஓகே, ஸோ இது வந்து ஃப்ரைடேக்கு இருக்கணும். மண்டே வந்து இரநூத்தி முப்பது இருக்கணும்.
டியூஸ்டே வந்து இரநூறு இருக்கணும், வெனஸ்டே வந்து நூற்றி எழுபது இருக்கணும், தேர்ஸ்டே வந்து ஒன் தேர்ட்டி ஃபைவ் இருக்கணும். But end of the expiry வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். ஓகே, ஸோ ஏன் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு உள்ள ட்ரூ வேல்யூ, அதாவது இன்ட்ரென்சிக் வேல்யூ. ஓகே, ஸோ எவ்வளோ இருக்கும்? ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து இருக்கும். அதே மாதிரி டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு எவ்வளோ இருக்கணும்? ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து இன்ட்ரென்சிக் வேல்யூ இருக்கணும். ஸோ ரிமைனிங் இருக்கிற இந்த தேர்ட்டி ஃபைவ், இந்த செவன்ட்டி, இதில் ஹண்ட்ரடு, இதில் வந்து ஒன் தேர்ட்டி, இதில் வந்து ஒன் ஃபிஃப்டி, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா time value. So day by day நமக்கு வந்து எவ்வளோ ப்ரீமியம் வந்து கரையணும் அப்படிங்கிறது பார்த்தோம்னா, இப்போ இந்த இரநூத்தம்பது ரூபா வந்து பிஇபி இருக்குது. இந்த இரநூத்தம்பதில் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படிங்கிறது இந்த இன்ட்ரென்சிக் வேல்யூ வந்து கழிச்சிட்டோம்னா நமக்கு ரிமைனிங் இருக்கிறது நூற்றம்பது ரூபா. ஓகே, ஸோ நமக்கு எக்ஸ்பைரிக்கு எத்தனை நாள் இருக்குது? ஃப்ரைடேலேருந்து ஃபைவ் டேஸ் இருக்குது. ஸோ அந்த அஞ்சு நாளை வந்து நம்ம டிவைட் பண்ணோம்னா நமக்கு வந்து எவ்வளோ கிடைக்கும்? முப்பது ரூபா வந்து கிடைக்குது. ஸோ அப்போ ஒரு ஒரு நாளைக்கும் முப்பது ரூபா அப்படிங்கிறது டிகே நடக்கணும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு ஒரு நாளைக்கும் முப்பது ரூபா அப்படிங்கிறது டிகே நடக்கணும் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி ஒரு கேல்குலேஷன் ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா மண்டேக்கு இருக்கிற ப்ரீமியம் வந்து இன்றைக்கி இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ மண்டே எவ்வளோ இருக்கணும்? இரநூத்தி முப்பது ரூபா இருக்கணும். ஸோ அந்த ப்ரீமியம் வந்து இன்றைக்கி இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ சிக்ஸ் ஹண்ட்ரட் பேஸ் பண்ணி நம்ம வந்து ரெண்டு இந்தி மணியை வந்து செலக்ட் பண்ணிப்போம். Okay, so twenty three thousand six hundred அப்படிங்கிறது ஏடிஎம்மாக இருக்குது. ஸோ செவன் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது புட் ஆப்ஷன் வந்து நூற்றி இருபத்தி ஒரு ரூபாய்க்கு இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி தொண்ணூறுரூபா இருக்குது. ஓகேங்களா? ஸோ புட் ஆப்ஷன் வந்து நூற்றி தொண்ணூறு, கால் ஆப்ஷன் இரநூத்தி இருபத்தி ஒன்று. ஓகேங்களா? இது ரெண்டுத்தையும் வந்து கூட்டி நானூற்றி பதினோருபா வருது. ஓகேங்களா? இதை வந்து ரெண்டால் டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இரநூத்தி அஞ்சு ரூபா வந்து நமக்கு ப்ரீமியம் வந்து கிடைக்குது. ஓகே, ஸோ அந்த இரநூத்தி அஞ்சு ரூபா இருக்குது. ஆனால் ஆக்சுவலி நமக்கு வந்து எவ்வளோ இருக்கணும்? மண்டே இரநூத்தி முப்பது இருக்கணும். ஓகேங்களா? ஸோ ஏன்னா நமக்கு வந்து இருக்கிற ப்ரீமியத்தை வந்து கரைச்சாங்கன்னா அடுத்த நாள் வந்து ப்ரீமியம் வந்து இருக்காது. ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த ப்ரீமியத்தை வந்து கொண்டு வருவான். அப்படி கொண்டு வரும்போது இந்த ஹை அண்ட் லோ, ஓகேங்களா, இரநூத்தி முப்பது ரூபா வந்து பிரேக் அவுட் பண்ணணும். ஒன்று கால் ஆப்ஷன் இரநூத்தி முப்பதை வந்து பிரேக் அவுட் பண்ண பார்க்கும், அல்லது புட் ஆப்ஷன் இரநூத்தி முப்பத்தி அஞ்சை வந்து பிரேக் அவுட் பண்ண பார்க்கும். கால் புட் ஆப்ஷன் வந்து இரநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாயை வந்து பிரேக் அவுட் பண்ணலை அப்படின்னா கால் ஆப்ஷன் ஸ்ட்ராங் ஆகிடும், கால் ஆப்ஷன் நூற்றி ரெண்டு ரூபாலேருந்து சப்போர்ட் எடுத்து மார்க்கெட் பை ஆக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி புட் ஆப்ஷன் வந்து இரநூத்தி முப்பது ரூபாய் வந்து பிரேக் அவுட் பண்ணாமல் இங்கேருந்து வந்து இறங்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? ஸோ இப்போ அடுத்தது நெக்ஸ்ட் என்ன பண்ணுவான், இவன் வந்து ஹையை பிரேக் அவுட் பண்ணல, இவன் வந்து லோவை வந்து பிரேக் அவுட் பண்ணல அப்படின்னா அடுத்து இவனோட ஹையை வந்து இது வந்து பிரேக் அவுட் பண்ணணும்.
ஓகே, ஸோ இது எல்லா நாளைக்கும் இது ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ ப்ரீமியம் வந்து ஷார்ட்டேஜ் இருக்கணும். ஸோ ஷார்ட்டேஜ் இருந்தால் மட்டும்தான் இந்த விஷயம் வந்து நடக்கும். ஓகேங்களா? ஸோ ப்ரீமியம் ஷார்ட்டேஜ் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு நூறு கிலோமீட்டர் வந்து ட்ராவல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. ஸோ நூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா ஒரு பைக் எடுத்துக்கிறேன். ஸோ பைக்கில் வந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வந்து மைலேஜ் வரும். ஓகேங்களா? ஸோ நான் வந்து ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு வந்து போகணும் அப்படின்னா எனக்கு வந்து பைக்கில் நான் போகிறேன். ஸோ நூறு கிலோமீட்டர். ஓகே, ஸோ என்னோடய மைலேஜ் வந்து பைக்கோட மைலேஜ் வந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வருது. ஸோ அப்படி இருக்கும்போது என்கிட்ட வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் வந்து பெட்ரோல் வந்து இருக்குது. ஓகே, ஸோ இந்த பெட்ரோல் வந்து பார்த்திங்கன்னா இதை வச்சு நான் வந்து ஃபிஃப்டி கிலோமீட்டர் தான் என்னால் ட்ராவல் பண்ண முடியும். ஸோ நான் வந்து இந்த இடத்துக்கு நான் போயே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்குது. ஸோ அப்போ நான் என்ன பண்ணுவேன், இந்த இடத்துல நான் வந்து ஒரு ஃபியூல் பம்பில் போயிட்டு நான் வந்து அடிஷ்னலாக ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் வந்து ஆட் பண்ணிப்பேன். ஓகேங்களா? ஸோ அப்படி ஆட் பண்ணுறது தான் இந்த இடத்துல இரநூத்தி அஞ்சு ரூபா ப்ரீமியம் வந்து இருக்குது. ஆனால் இரநூத்தி முப்பது ரூபா ப்ரீமியம் வந்து இருக்கணும், இங்கே இல்லை. ஸோ அதனால் ஐவியை வந்து கூட்டுவோம். ஓகேங்களா? ஸோ ஐவியை வந்து கூட்டும்போது நமக்கு ப்ரீமியம் வந்து எகுறும். அப்படி எகுறும்போது twenty three thousand six hundred call and put அதோட ஹையை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுவான். ஸோ இந்த ஹையை வந்து யார் பிரேக் அவுட் பண்ணலையோ அவங்க வந்து வீக் அவுட் வீக் ஆகிடுவாங்க. அடுத்தது வந்து யார் வந்து லோலேருந்து சப்போர்ட் எடுக்கிறாங்களோ அடுத்து அதோட ஹையை வந்து பிரேக் அவுட் பண்ண பார்ப்பாங்க. ஏன்னா இந்த வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா ரேஞ்ச் வந்து நானூற்றம்பதுலேருந்து ஐநூறு பாயிண்ட் வந்து ரேஞ்ச் வைக்கணும் nifty. ஓகேங்களா? ஸோ அதனால் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி முப்பது பாயிண்ட் வந்து ரேஞ்ச் இருக்குது. ஸோ இன்னும் வந்து இரநூத்தி முப்பது பாயிண்ட் வந்து ரேஞ்ச் வைக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போ இரநூத்தி முப்பது பாயிண்ட் அப்படின்னா ஒன்று கீழே வந்து இரநூத்தி முப்பது வைக்கணும், இல்லாட்டி மேலே வந்து வைக்கணும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் இந்த ரேஞ்சு இரநூத்தி முப்பது ரேஞ்சை வந்து யார் பிரேக் அவுட் பண்ணுறாங்களோ ஸோ அந்த சைடு மார்க்கெட் இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது என்னோட ஐடியா. ஓகேங்களா? ஸோ இதை பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து கிளாஸ்லேயும் வந்து சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link வந்து கொடுத்துருக்குறேன். ஸோ கோர்ஸை பற்றி டீட்டெயிலாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுதான் மண்டேக்கான ப்ரிடிக்ஷன். ஸோ மண்டே வந்து பார்த்து நீட்டாக கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். எலெக்ஷன் ரிசல்ட்டோட ஹியூஜ் வாலட்டிலிட்டி இருக்கும். ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.